ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல். ஐயா, உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி. அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா, இந்த விஞ்ஞான உலகத்தில் ஜோதிடம் உண்மை?
வணக்கம். இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, ஜோதிடம் உண்மையா அப்படிங்கிறது தானே உங்கள் கேள்வி. அதுக்கு கேட்குறீங்க முதல்ல. இது ரொம்ப அருமையான கேள்வி. ஜோதிடம் உண்மையா? அதான் ரொம்ப பேர் எல்லாருக்குமே வந்து ஏதோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. முதல்ல அதன் மீது பற்றுதல் வேணும். அது உண்மைங்கிறத நம்பணும் இல்லையா? ஆமாம். இப்போ நான் வந்து கடவுளை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் எல்லோரும் நம்புவாங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. பார்த்தவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. அது விளக்கம் பிறகு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். இப்போ உதாரணத்திற்கு மேசராசி நேயர்கள் அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? மேசராசி நேயர்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரன் அவங்களுக்கு எப்போ விருச்சக ராசியில் வருதோ அப்போ வந்து அவங்களுக்கு சந்திராஷ்டமம். அப்போ இந்த மேசராசி நண்பர்கள், இந்த கேள்வி கேட்கக்கூடியவர்கள், அதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் உடையவருக்கு யாருக்கெல்லாம் வந்து இந்த சந்தேகம், நீங்கள் கேட்ட கேள்வி இருக்கு இல்லையா? ஆமாம், என்ன ஜோதிடம் உண்மையா அப்படின்னு யாரெல்லாம் கேட்குறீங்களா? உதாரணத்திற்கு தனுசு ராசிக்காரங்க கேட்குறாங்க, ஜோதிடம் உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய தினத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பலகீனம் அடையும். ஒரு பொருளை வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வச்சிருவீங்க, ஞாபக மறதி வரும், அலைச்சல் வரும். ஒருத்தரை போய் பார்க்க போவீங்க, ஏன் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துருங்க எத்தனை மணிக்கு அப்படிம்பீங்க. கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அவர் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு போயிடுவார். இப்போ தாங்க அங்கே இருந்தேன், இன்னொருத்தர் வந்து கூப்பிட்டு போயிடுவார், கோவிச்சுக்காதீங்க. அப்போ அலைச்சல் உருவாகும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் சந்திராஷ்டம காலம். அப்போ ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு தங்களுடைய கேள்விக்கு இதுதான் பதில். இப்போ இந்த தினம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்போ ஜோதிடத்தை நீங்கள் நம்பணுமா நம்ப வேண்டாமா, உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த செயல்பாடு நடக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஜோதிடம் பொய் அப்படின்னு சொல்லலாம். 100க்கு 100%. யாரும் எனக்கு ரொம்ப பேர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து மீண்டும் உங்களுடன் ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கிறேன். நீங்கள் இதுவரைக்கும் தெரியாமல் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ராசி நேயர்களும் தங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஐயா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்?
ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஒன்று, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அதை மெசேஜ் பண்ணுங்கள், பலன் சொல்லப்படும்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.